மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு டாக்டர் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
மாத பலன் வரிசையில் இப்பொழுது விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பார்க்க வந்திருக்கோம். மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்க வந்திருக்கோம். இப்போ வந்து விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் அடியனாகிய கே எஸ் ஐயங்கார் ஐயா ஹரிஹர சர்மா ஐயா வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா மேஷம் முதல் மீனம் வரை சொல்கிறோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன? இந்த மாதம் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன நிகழ்வுகள் வருது, என்னென்ன புது அதாவது நல்ல விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து ஐயாவுக்கிட்ட நம்ம கேட்போம்.
மார்கழி அப்படின்னாலே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றத எம்பெருமான் நாராயணன் சொன்னார். எப்பொழுதுமே இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பனிரெண்டு மாதங்களும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், பட் நம்மளுடைய பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தமிழ் வருஷங்களும் தமிழ் மாதங்களும் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றது எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். ஆனால் ஒரு சில பேர் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, மார்கழினா பீட மாதம், புதுசாக குடுத்தனம் போகிறது போக வேண்டாம், புதுசாக இது பண்ணுறது தொடங்க வேண்டாம், புதியாக திருமணத்திற்கு பார்க்குறத தொடங்க வேண்டாம் அப்படிம்பாங்க. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட மாதம், இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படின்றது மார்கழி. அப்போ இந்த மார்கழியை பொறுத்தளவுக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம். அப்போ சூரியனுடைய நிகழ்வை வச்சு சூரியனுடைய இடப்பெயர்ச்சியை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு மாதத்தையும் தமிழ் மாதத்தை கணிக்கிறோம். அதுபடி இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கார். ஆனால் அவர் எத்தனை நாள் அங்கே இருக்கார் அப்படின்னாக்க, அதுக்கு முன்னாடி நாலாம் இடமான கர்க்கடகத்தில் வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கிறவர் மாதம் பிறந்து அஞ்சு நாள் தான் அங்கே இருக்கிறாரு. அப்போ அவரை மூன்றாம் இடத்துலேயே வச்சுக்கிட்டே பலன் சொல்லலாமா? மூன்றாம் இடத்துல வச்சுட்டு பலன் சொல்லலாம். அவர் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு. அந்த சூரியனோட வீதியில் கேது பகவான் இருக்கார்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம். விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம்னாக்க தனுரில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னாக்க நம்ம மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் மாச பலன்கள் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடியது ஒன்று, ரொம்ப அதிவேகமாக செல்லக்கூடியது சந்திரன், ரெண்டாவது செவ்வாய், மூணாவது புதன், நாலாவது சுக்கிரன், அடுத்தது அஞ்சாவது சூரியன். இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடம்ன்றது பயங்கரமான பலம் பெறுது. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே அந்தந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குண்டான கிரகம் ஆட்சி செய்வதற்கு சமானம். எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து ப பலம் பெறுது அப்படின்னாலே அந்த ஜாதகம் நல்லா இருக்கிறதாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. தனுர் மாதம். இந்த தனுர் மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணத்துக்கு போகக்கூடிய மாதம். இந்த தட்சிணாயனம் அப்படின்றது சூரியன் பலம் குறைந்த மாதம். சூரியன் பலம் பெறும் மாதம் அப்படின்றது தனுர்லேருந்து மார்கழிக்கு போகக்கூடியது. அப்போ சூரியன் எங்கே நோக்கி போயிட்டுருக்காரு அப்படின்னாக்க மகரத்தை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்கிறது சூரியன் ஒன்பதாம் இடமான தனுர் மாதத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏற்கனவே வக்கரத்தில் இருந்தார், வக்கர நிவர்த்தி பெற்றுட்டார். அடுத்தது கூட ராகு பகவானும் சேர்ந்திருக்கிற இந்த மாதிரி அமைப்பு உண்டான காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது. நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னேன், மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம பார்த்தோம்னாக்க ஆடி மாதம்னாக்க அம்மனுக்கு உண்டான மாதம், இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற சொல்லக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் மார்கழி முடிஞ்சு தையில் ப ப விதைகள் விதைச்சு அறுவடை இது பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது எல்லாமே நல்ல மாதம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, மார்கழியில் வேண்டாம் அப்படிம்பாங்க. பட் மார்கழின்றது பரம பவித்திரமான மாதம். சரி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னாக்க, மாதம் பிறந்து மூணாவது நாளே அனுமன், அதாகப்பட்டது தன்னுடைய பலம் அறியாதவன் அனுமன், அனுமனைப் போல பலம் அவருக்கு அனுமனுடைய பலத்தை உணர்த்தினது எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய ஜெயந்தி வரது பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அமாவாசை அப்படின்றது சூரியனும் சந்திரனும் ஒருங்கிணைக்கக்கூடிய நாள். இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க சூரியனும் சந்திரனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுரில் பலம் பெறக்கூடிய நாள் இந்த மார்கழி அமாவாசை அப்படின்றது விசேஷமான அமாவாசை. தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் போகக்கூடிய அமாவாசை. அதனால் இது ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வைகுண்ட ஏகாதசி.
அது என்ன சாமி, மாதம் மாதம்தான் ஏகாதசி வருது, அது என்ன இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்குது? மாதத்துக்கு பார்த்தோம்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி பதினஞ்சு திதிகள். இந்த பதினஞ்சு திதிகளில் பதினோராவதா திதியாக வருது ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப வசதியான திதி. இந்த ஏகாதசி திதியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பரமபதவாசலான சொர்க்கம் கிடைக்கக்கூடியது அப்படின்றது. ஒவ்வொரு வைணவர்களும் பொறுத்தளவுக்கு இந்த ஏகாதசி திதியில் நான் மரணம் அடைஞ்சாக்க எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதத்துக்கு போகலான்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருது. ஆனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, சுரன் என்கின்ற அசுரனை அழித்து வதம் செய்த நாள். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வந்து இந்த சுரண்ட அசுரர்கள் தேவர்களையும் இவங்களையும் வதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் வந்து வெற்றி பெற்றுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த சுரண்ட அசுரன் வந்து இவரை வாள் கொண்டு வெட்ட வந்தான். அப்போ உருவாகினது தான் அவருடைய உடல்லேருந்து உருவாக்கினது தான் ஏகாதசின்ற தேவதை. அந்த தேவதை அந்த அசுரனை வதம் பண்ணின நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி. இந்த ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் பகல் பத்து ரா பத்து அப்படின்னு இருக்கும். முப்பது நாளைக்கு முன்னாடி இருபதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலும் பகல் பத்தும், முப்பதுலேருந்து எட்டாம் தேதி வரலும் ரா பத்தும்னு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் திருப்பதி திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடியது முப்பதாம் தேதி திறந்து எட்டாம் தேதி வரலும் திறந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, ஸ்மார்த்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பரமபத வாசல் போகணும்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு அதி அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, அது பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆருத்ரா தரிசனம். எம்பெருமான் சிவபெருமான் காட்சி தந்த தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூடாரவள்ளி, இது வந்து இருபத்தேழாவது நாள் வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தமிழர்களுடைய மரபுலேயே உள்ளது. போகி பண்டிகை. போகி அப்படின்னாக்க பழையன பழசு எல்லாம் பழைய செய்தகள் அத்தனை எல்லாமே பழையது எல்லாமே இது பண்ணிவிட்டு புதிய இது பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த இருபத்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதுதான் போகி பண்டிகை. அதோட தை பிறக்குது. ஸோ இப்படி ஏற்பட்ட ஒசந்த பரம பவித்திரமான மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
மிதுன ராசி நேயர்கள், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த மார்கழி மாதம் பார்த்தாலேயானால், அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான காலகட்டம்.
மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கே குரு பகவான் வரார். பெரிய விசேஷம். வக்கரகதியில் இருந்தாலும் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகம் வேறு ஏற்படுறது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான புதன் சமசப்தமத்தில் இருந்து குருவும் புதனும் அவரவர்கள் வீட்டில் பரிவர்த்தனையாகி ஆட்சி பெற்று போகிறதுனால பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கக்கூடிய காலகட்டம். மிதுனராசிக்காரர்கள் ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. தீர்க்கமான சிந்தனை, சிந்தனைகள் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. சப்தமம் வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் பரிவர்த்தனையில் குரு, இந்த நான்கு கிரகமும் அங்கே போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதனால் பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு, அதாவது ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய அவர் வந்து, அதாவது செவ்வாய் ஆறு பதினொன்றுக்கு உண்டானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது பாதகஸ்தானம்னு சொல்கிறோம். அதனால் பார்த்தாலேயானால் வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிநாடு வெளியில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த புதன் ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அறிவு சிறந்தவர்கள், புத்தி கூர்மை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், வேகமாக அடுத்தவர்களை பேச்சினால் மயக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு பார்த்தாலேயானால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் இந்த மாதத்தில் வந்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஆனாலும் மார்கழின்றதுனால தை மாதத்தில் திருமணத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரியான விஷயத்தை வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள், திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானம் நிச்சயமாக வலுப்பெறுறது. ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் சமசப்தமத்தில் இருக்கார். இந்த அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல போகிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பதினொன்றாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு புதனும் செவ்வாயும் என்னென்ன மாறுதல்களை கொடுப்பார். மூன்றாம் அதிபதியான முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் சப்தமத்தில் இருக்கார். என்னென்ன மாறுதல்களை கொடுப்பார் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
கண்டிப்பாக அருமையாக சொன்னீங்க. மிதுனம் அப்படின்னாலே புதனுடைய ஆதிபத்தியம். புதன் ஆதிபத்தியம் பெற்ற புதன் ஏழாம் இடத்துல இருக்கார், குரு ராசியில் இருக்கார், பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறாரு. இதை தவிர பார்த்தோம்னாக்க குருவும் சூரியனும் சத சப்தம பார்வை பார்க்குறாங்க. குருவும் சூரியனும் சத சப்தம பார்வை பார்க்கக்கூடியது சிவராஜ யோகம்னு பேர். இந்த சிவராஜ யோகம் பொறுத்தளவுக்கு அரசு அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக மேற்பதவிகள், உயர் பதவிகள் மற்றும் பண வரவுகள் பண வரவுகள் எல்லாமே அப்படியே பைப்பை திறந்தால் எப்படி எண்ணெய் கொட்டுமோ அதேமாரி கொட்டக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. ஒன்பதாம் இடத்துல உண்டான சனி பகவானையும் ராகு பகவானும் பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையினால் பார்க்குறாரு. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறது அப்படின்றது இந்த மிதுனராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு கல்வி கற்கக்கூடியவங்க, அதுவும் பார்த்தோம்னாக்க சிஏ, ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ் இதை மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு இது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புதமான மாதம்னே சொல்லலாம். தொழில் ஸ்தானமும் நல்லபடியாக வலுப்பெறுது. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய புதிய தொழிலில் முயற்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்கக்கூடியவங்களுக்கு பெரிய பெரிய வரவேற்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம்னாக்க பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு முயற்சி செய்துகிட்டு இருக்கிற மிதுனராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாச்சு அப்படின்னாக்கா தை மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வம்சம் விருத்தி, குல விருத்தி, சந்தான பாக்கியம் கிடைக்காம இருந்துகிட்டு இருந்த தம்பதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் அஞ்சுக்கு உண்டான சுக்கிரனை பிரகஸ்பதியான குரு சத சப்தம பார்வை பார்க்கறதுனால வம்சம் விருத்தியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, இதில் இந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள்னு பேர். இந்த சந்திராசிரம தினங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு புதிய முயற்சிகள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடியதை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாட்களுமே புதிய முயற்சிகள் செய்கிறத தவிர்ப்பது சிறந்ததாக சிறந்தது. சரி சாமி, நான் முன்னாடியே முன்பதிவு பண்ணிட்டேன், எனக்கு வந்து போகணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோகா கோசாலையில் போயிட்டு கோவுக்கு அகத்திக்கீரை கொடுத்துட்டு பயணத்தை மேற்கொள்வது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ இந்த மிதுனராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ இவங்க எங்கே வணங்கணும், எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னாக்க திருப்பதியில் உள்ள எம்பெருமானை வணங்குறது மிக மிக சிறப்பாக இருக்கும். திருப்பதி போகிற முறையும் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு திருச்சானூர் பத்மாவதி தாயாரை கண்டு சேவிக்கணும். அதுக்கு அடுத்தது கீழே திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ பெருமாளை கண்டு சேவிக்கணும். மூணாவது மேலே திருப்பதிக்கு ஏறி வராக சுவாமியை சேவிச்சுட்டு நாலாவதாக பெருமாளை சேவிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்க திருப்பதி போனால் திருப்பம் வருமா? கண்டிப்பாக திருப்பம் வரும். அதே போல் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு குறைவாக இருந்தாலும் அந்த குறைவு அத்தனையும் பெருமாள்கிட்ட சரணாகதி அடையும் போது கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அடுத்தது எனக்கு திருப்பதி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு சனிக்கிழமையில பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க. ரெண்டு. நம்பர் மூணு, அதுவும் முடியாது அப்படின்னாக்க காலையில் பொறுத்தளவுக்கு வீட்டில் பொறுத்தளவுக்கு சாயங்காலத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் காலையில் வெங்கடேச சுப்பிரபாதமும் வீட்டில் போட்டு கேளுங்க. இதை கம்பல்சரியாக சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டு கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். சரி, இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்னென்ன நற்பலன் என்னென்ன கெடுபலன் தரும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம், பொற்காலமாக அமையக்கூடிய இந்த மார்கழி மாதம் மிகவும் ஏற்றம். ஏன்னா ராசிநாதன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறார். தீர்க்கமான சிந்தனை, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சியில் சிறு சிறு தொய்வு ஏற்பட்டாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் அனுகூலமாக ஏற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணமாய் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். ஏழாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மிதுனராசிக்காரர்கள் கவிஞர்கள், கலைஞர்கள், ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, இந்த இது நோட்டு புத்தகம் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஒன்றே ஒன்று, தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் இது ஒரு பெரிய ஏற்றமான மார்கழி மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.